வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, இதுவும் ஒரு காதல் கதை சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நான் பாரதி, வயது முப்பத்தி ஐந்து. இன்றைய மொழியில் சற்று குரூரமாக சொல்ல போனால் முதிர்கன்னி. ஆமாம், திருமணமாகாதவள். ஆனால் வெட்டியாக வீட்டில் உட்கார்ந்து தொலைக்காட்சி தொடர் பார்த்து கொண்டோ அக்கம் பக்கத்து வீடுகளில் வம்படித்து கொண்டோ இருப்பவள் அல்ல. இன்றைய தலைமுறைக்காகவே புதிதாக முளைத்து மரமாகி பெரும் கிளைகளை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் ஐடி நிறுவனத்தில் ஓர் அதிகாரியாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்த்து வருகிறேன். நிறைய வேலை, நிறைய பணம், நிறைய ஊர் மற்றும் நாடுகளுக்கு விஜயம். சற்று நெருக்கடியாக இருந்தாலும் எனக்கு வாழ்க்கை சுவையாகவும் தான் இருக்கிறது. பின் ஏன் கல்யாணமாகவில்லை என்கிறீர்களா? தெரியவில்லை என்று நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. தெரியும், எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். மாமா, சித்தப்பா போன்றவர்கள் உள்ளனர். அவரவர் குடும்பங்களும் கவலைகளும் அவரவர்களுக்கு. அவர்கள் என்னை சந்திக்கும் போதெல்லாம், என்ன பாரதி, எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்க என்று ஒரு கேள்வியை விட்டெறிந்துவிட்டு அதற்கு பதிலையும் எதிர்பார்க்காமல் அடுத்த சமாச்சாரத்திற்கு போய்விடுவார்கள். நானே ஏன் ஒரு துணையை தேடிக்கொள்ளவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது காதல் திருமணம். அது என்னவோ தெரியவில்லை, எனக்கு இந்த காதல் என்ற உணர்வே இது நாள் வரை எந்த ஆணிடமும் வரவில்லை. நிறைய நண்பர்கள், அதாவது உடன் வேலை செய்பவர்களை நண்பர்கள் என்று சொல்லலாம் என்றால் இருக்கின்றனர். ஆனால் காதல் எல்லாம் தோன்றவில்லை. காதல் என்றால் அந்த குறிப்பிட்ட நபரை பார்த்ததும் தோன்றும் அபரிமிதமான மகிழ்ச்சி, சிலிர்ப்பு, உற்சாகம், படபடப்பு, கிளர்ச்சி ம்ஹும் எதுவுமே தோன்றுவதில்லை. நான் பொதுவாக அதிகம் பேச மாட்டேன். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். என்னுடன் வேலை பார்த்து காதலித்து கல்யாணம் செய்து கொண்டு பின்னர் ஐயோ இவனை போயும் போயும் தேர்ந்தெடுத்தேனே என்று அலுத்து கொள்பவர்களையும், ஆஹா இவன் எனக்கு கணவனாக கிடைத்தது எனக்கு அதிர்ஷ்டம் என்று உவகை கொள்ளும் தோழிகளும் உண்டு. ஒரு சிலர், ஏன் பாரதி உனக்கு யார் மேலும் ஒரு இதுவே வராதா என்று கூட கேட்டிருக்கின்றனர்.
இவைகளையெல்லாம் வைத்து நான் ஏதோ பார்க்க படு அசிங்கமாக இருப்பேன் என்று நினைத்து விடாதீர்கள். நான் சாதாரண பெண், அதிக அழகும் இல்லை, கேவலமும் இல்லை, நடுத்தரம். என்னிடம் அதோடு நெருங்கி வந்து பழகிய ஆண்களும் குறைவு. பழகியவர்களும் அப்படி ஒன்றும் என்னிடம் வந்து வழிந்ததில்லை. நான் இத்தனை விலாவாரியாக ஏன் சொல்கிறேன் என்றால், எனக்கு இப்போது அந்த காதல் என்ற இது வருகிறாற்போல் இருக்கிறது ஒருவன் மீது. அவன் யார்? அவன் என்னுடன் வேலை பார்க்கும் ஒருவன்தான். ஆனால் வயதில் என்னை விட சற்று இளையவன். வேறோரிடத்தில் வேலை பார்த்துவிட்டு சமீபத்தில் தான் எங்கள் நிறுவனத்தில் வந்து சேர்ந்தான். அவன் ரகு, ரகுராம். அவனும் பெரிய ஹீரோ அல்ல, சாதாரணன். என்னை விட சற்று உயரம் கூட கம்மி. இருந்தாலும் எங்களுக்கு நடுவே ஒரு நட்பு உண்டானது. ரகு தானே வந்து என்னிடம் ஒட்டி கொண்டானா அல்லது நானாக அவனிடம் ஒட்டி கொண்டேனா என்று சொல்ல முடியவில்லை. அவனிடம் உள்ள மிக முக்கியமான குணம் எவரிடமும் எளிதில் நண்பனாவது, யதார்த்தமான போக்கு. அதிகம் பொய் பேச மாட்டான், சீன் போட மாட்டான். இந்த எல்லா குணங்களுமே எனக்கு பிடித்தது. அவனுக்கு வயது முப்பது. ஆனால் பார்த்தால் இருபதுகளில் உள்ளவன் போல தோன்றும். இளமை சற்று அதிகம். அதோடு எனக்கு அவனிடம் பிடித்தது அவனது ஆங்கில புலமை. மிக நன்றாக பேசுவதுடன் நன்றாக எழுதவும் செய்வான். ஆங்கிலத்தில் அவன் எழுதிய கட்டுரைகள் பல பிரபல பத்திரிகைகளில் பிரசுரமாக இருந்தது. தவிர நாட்டின் பல நிகழ்வுகளையும் மனிதரின் குணங்கள், உறவுகள் பற்றி அழகாக பேசுவான். இது நான் பொதுவான அவன் வயதொத்த இளைஞர்களிடம் காணாத குணம், திறமை. அதனாலேயே எனக்கு அவன் மீது ஈர்ப்பு உண்டானது. அவனுக்கும் என்னிடம் இருந்த மொழி திறமை பிடித்திருந்தது. என்னிடம் கேட்க கூட கேட்டிருக்கிறான், ஏன் பாரதி நீங்கள் எழுதக்கூடாது என்று. நான் சிரித்தபடி சொன்னேன், பேசுவது வேறு, எழுதுவது வேறு. எனக்கு பேசத்தான் வரும், எழுத வராது. உனக்குத்தான் இரண்டும் அழகாக வந்திருக்கிறது. Keep it up. திருமணம் பற்றி அவனது கருத்து மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டு இருந்தது. அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் என்னிடம் ஒரு நாள் கேட்டான், நீங்கள் ஏன் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை பாரதி? நான் புன்னகை செய்தேன். இதுதானா உங்கள் பதில்? என்ன பதில் சொன்னால் உனக்கு திருப்தியாக இருக்கும்? இப்போது அவன் புன்னகை செய்தான். காதல் தோல்வியா என்றான் தொடர்ந்து. நான் அதை கேட்டதும் வாய்விட்டு சிரித்தேன். கல்யாணமாகாத மனிதர்கள் எல்லாமே காதலில் தோல்வி அடைந்தவர்களா ரகு என்றேன். தொடர்ந்து எனக்கு வேலை வரவில்லை என்றவள்.
அது சரி, நீ ஏன் இன்னும் பண்ணிக்கொள்ளவில்லை? உனக்கு என்ன காதல் தோல்வியா என்று கேட்டேன் விளையாட்டாக. ஆமாம் என்றான். நான் சற்று திடுக்கிட்டேன். அவன் முகம் மாறியிருந்தது. நாங்கள் அப்போது கேன்டீனில் காஃபி குடித்து கொண்டிருந்தோம். நாங்கள் உட்கார்ந்திருந்த மேஜைக்கு அருகே இருந்த ஜன்னல் வழியாக வெளியே பெரிய மைதானம் தெரிந்தது. அதில் இருந்த ஒரு மரத்தில் இரண்டு கிளிகள் பறந்து பறந்து உட்கார்ந்து கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தன. அதை அவன் உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் நிலைமையை சமாளிக்க, சாரி ரகு, நான் அந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது என்றேன். அவன் என்னை பார்த்து புன்னகை செய்தான். அவன் சிரிக்கும்போது அவன் முகம் மிகவும் அழகாக இருக்கும். பரவாயில்லை, நீங்கள் தானே கேட்டீர்கள் என்றான். தொடர்ந்து, yes, I was in love. ஆனால் அது நிறைவேறவில்லை. ஏன் என்றேன். இன்னும் சில விஷயங்களில் சில மனிதர்களும் குடும்பங்களும் பழமைவாதிகளாகத்தானே இருக்கின்றனர், அதனால்தான் என்றான். நான் பதில் சொல்லவில்லை. வெல், எங்கள் இருவருக்குமே குடும்பத்தை பகைத்து கொண்டு திருமணம் செய்து கொள்ள தைரியம் இல்லை. அப்போது எனக்கு இருபத்தி மூன்று வயதுதான். அவளுக்கும் அதே. Leave it. இப்போது அவளுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை கூட இருக்கிறது என்றான் குரலில் எவ்வித உணர்ச்சியும் இன்றி. நீ ஏன் என்று இழுத்தேன். நான் கல்யாணத்திற்கு எதிரி அல்ல. ஆனால் எனக்கு அந்த பந்தத்தில் சட்டென்று ஒரு புதிய அறிமுகமற்ற ஒரு பெண்ணிடம் ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்று என்னுடைய இப்போதைய மனநிலையில் தோன்றவில்லை. உன்னிடம் அறிமுகமான பெண்கள் எவருமே பின்னர் உன் மனதை தொடவில்லையா என்று கேட்டேன். ஆனால் இந்த கேள்வியை கேட்கும்போது என் மனதில் இது நாள் வரை இல்லாத ஒரு சலனமும் பதைப்பும் உண்டானது. ரகு என்னை பார்த்து சிரித்தான். இப்போது இல்லை, ஒருவேளை தோன்றலாம் என்றான் மையமாக. என் கண்கள் விரிந்தன. யார் அந்த அதிர்ஷ்டசாலி பெண் என்றேன் ஆங்கிலத்தில். வெயிட், பொறுத்திருந்து பாருங்கள் என்றான். எனக்கு வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பதட்டம் மனசில் தோன்றியது. பதில் வரவில்லை. ஹலோ, எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள் என்று தனது வலது கரத்தை என் முகத்திற்கு நேராக ஆட்டினான் ரகு. திடுக்கிட்டு உணர்வு பெற்றவளாய், ஓ சாரி, போகலாமா என்றேன். ம் என்றவன் என் முகத்தை உற்று பார்த்தபடி எழுந்து நடந்து வந்தான். அதற்கு பிறகு நாங்கள் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. எங்கள் இடம் வந்ததும் பாய், சி யூ என்றபடி விடை பெற்று கொண்டோம்.
முதன் முறையாக எனக்கு அன்று இரவு உறக்கம் கொள்ளவில்லை. எனக்கு ரகுவிடம் ஏற்பட்டுள்ள ஈர்ப்புக்கு காரணம் என்னவென்றும் எனக்கு விளங்கவில்லை. இத்தனை நாட்கள் பலருடன் பழகியும் ஏற்படாத உணர்வும் சொந்தமும் இவனிடம் மட்டும் ஏன் ஏற்பட்டது? இப்படித்தான் காதலிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுமோ? ஆனால் அது பரஸ்பர உணர்வாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ரகுவின் விஷயத்தில் அது மிகவும் சிக்கலானதொன்றாக எனக்கு தோன்றியது. அவனுக்கு என்னிடம் பிரியமும் அந்யோன்யமும் மரியாதையும் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் காதல்? ஆமாம், என்னை பொறுத்தவரை காதலுக்கு பால் உணர்வு ரீதியாகவும் பரஸ்பர ஈர்ப்பு வேண்டும். அது எனக்கு வாழ்க்கையில் முதன் முறையாக தோன்றியிருப்பது எனக்கு ஒரு விதமான அதிர்ச்சியை தந்தது. இது சாத்தியமா? நான் வயதில் மூத்தவள், வேலையிலும் அவனை விட உயர்ந்த பதவியில் அமர்ந்திருப்பவள். ஜாதி மத பேதம் எங்களிடையே எழாது. ஆனால் அதை விடவும் பிரச்சனையான விஷயம், அவனுக்கு என்னிடம் இதே போன்றதொரு உணர்வு இருக்கிறதா? வயது வித்தியாசம் அவன் முகத்தில் அறையாதா என்ற வினாக்கள் என் மனசில் எழுந்தன. பேசி பழகி நெருக்கமானால் ஒருவேளை தோன்றக்கூடுமோ என்ற ஆசை எழுந்தது. அவன் தன்னுடைய வாழ்க்கையில் திருமணம் என்ற ஒன்றை முழுமையாக ஒதுக்கிவிடவில்லை என்பதை அவனே ஒப்புக்கொண்டானே. இப்போது இல்லை, பின்னால் தோன்றலாம் என்றானே. என்னிடமிருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டது. கற்பனைகள்தான் எத்தனை சுகமானவை. ஓர் உண்மை எனக்கு தெளிவாக தெரிந்தது. எனக்கு ரகுவிடம் காதல் ஏற்பட்டு விட்டது. அதற்கு பின்னர் எனக்கு ரகுவிடம் பேச நானாக சந்தர்ப்பங்களை பல முறை உருவாக்கி கொண்டேன். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ளே ஏதோ ஒரு அர்த்தம் புதைந்து இருப்பது போல் எனக்கு தோன்றியது. அவனிடம் இதுநாள் வரை காணாத அக்கறை எனக்கு ஏற்பட்டது. அவன் உடுக்கும் உடையில் இருந்து அணியும் ஷூ வரை ஒவ்வொன்றையும் நான் கவனிக்கத் தொடங்கினேன். இதற்கிடையில் ரகுவின் பிறந்த நாள் வரவிருந்தது. அவனுக்கு ஓர் அசாத்தியமான பரிசை தந்து அவனை அயர செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆபீஸில் எல்லோருடைய பிறந்த நாளைக்கும் அவர்கள் குழுவில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து கேக் வெட்டி பரிசு தந்து அமர்க்களம் செய்வார்கள். நான் அங்கு செல்லவில்லை. அவனை தனியாக வந்து பார்க்கும்படி அழைத்தேன். பிறந்த நாள் வாழ்த்தை தொலைபேசியில் சொன்ன பிறகு அவனும் மிகவும் மலர்ந்த முகத்துடன் வந்தான். நான் அவனை அமர சொல்லிவிட்டு என் மேசையில் வைத்திருந்த பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் பரிசையும் கொடுத்தேன்.
ரகு அதை பிரித்து பார்த்துவிட்டு வாவ் வண்டர்ஃபுல் என்றான். பிறகு எனக்கு ஷீஃபர் பேனா பிடிக்கும் என்று உங்களுக்கு எப்படி தெரிந்தது பாரதி என்றான் வியப்புடன். நீ எழுதுபவனாச்சே, நீதான் ஒரு நாள் ஒரு நாள் பேச்சோடு பேச்சாக கூறினாய் எனக்கு ஷீஃபர் பேனா வைத்து கொள்ள ரொம்ப ஆசை என்று என்றேன். Thank you so much Bharathi, I love you என்றான் ரகு புன்னகையுடன். என் உடலில் சிறீரென்று ஒரு மின்சாரம் பாய்ந்தது பாய்ந்தது போன்றதொரு உணர்வு ஏற்பட்டது. ஒரு வினாடி பேச்சிழந்து போன நான் சட்டென்று என்னை சமாளித்து கொண்டேன். மீ டூ என்றபடி புன்னகை புரிந்தேன். ஆங்கிலம் ஒரு வசீகரமான பொதுமொழி. அதில் I love you என்பதற்கு மிகவும் எளிதாக அர்த்தம் கொள்ளக்கூடாது என்று உள் மனசு சொன்ன போதிலும் ஆசை காதல் சிறகை காற்றில் பிரித்து வான வீதியில் திருட்டுத்தனமாக பறந்தது. உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போகிறேன் என்றான் ரகு. என் இருதய துடிப்பு ஏறியது. நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றான் மலர்ந்த முகத்துடன். நான் அயர்ந்து போய் அமர்ந்திருந்தேன். அடுத்து என்ன சொல்லப் போகிறான்? உங்களைத்தான் என்றா? சட்டென்று திரும்பி வா பிரீத்தி என்று அழைக்க அவன் குழுவில் வேலை செய்யும் பிரீத்தி என்ற ஒசிந்து ஒல்கி அழகாக இருக்கும் இளம் நங்கை உள்ளே வந்தாள். Preethi, you know Bharathi madam? Bharathi, I love Preethi, இவளைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றான். மின்னலே இல்லாமல் இடி இறங்கிவிட்டது. நான் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தேன். பிறகு பிரீத்தியை அவன் அறிமுகம் செய்ததோ, மேலே சற்று நேரம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்து விட்டு சென்றதோ எல்லாமே என் மனசில் ஒட்டாமல் ஏதோ எந்திரத்தனமாக நடந்தன. ஜோடியாக அந்த இருவரும் போவதை பார்த்தபடி எத்தனை நேரம் அமர்ந்திருந்தேனோ தெரியாது. தொலைபேசி தொடர்ந்து அலறி என்னை நிகழ்காலத்திற்கு இழுத்து வந்தது. எனக்கு ஏற்பட்ட முதலும் முடிவுமான காதல் ரகுவுடன் தொடங்கி அவனுடனேயே முடிந்துவிட்டது. இதற்கு பின் நான் ரகுவை சந்திப்பதை தவிர்த்தேன். அது அவன் மீது கொண்ட ஏமாற்றத்தினாலோ வெறுப்பினாலோ அல்ல. அவன் என்னுடன் இருந்தால் என்னுடைய தோல்வி பெரிதாக தெரிவது போல் இருந்தது. இருந்தாலும் ஒரு நாள் அவனே வலிய வந்து பிரசுரமாக இருந்த தன் ஆங்கில கட்டுரையை என்னிடம் காட்டி பேசினான். நானும் பட்டும் படாமலும் உரையாடி கொண்டிருந்தேன். அவன் என் பேச்சில் தென்பட்ட விட்டேச்சித்தனத்தை உணர்ந்து இருக்க வேண்டும். சற்று வருத்தத்துடன், என்ன பாரதி, உங்கள் உடம்புக்கு என்ன என்றான்.
ஒன்றுமில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்றேன் ஆங்கிலத்தில் செயற்கையான சிரிப்புடன். இல்லை, நீங்கள் எதையோ மறைக்கிறீர்கள் என்றான் ரகு. எனக்கு கண்ணீர் எட்டி பார்த்து விடுமோ என்ற அச்சம் எழுந்தது. முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டேன். You know something என்றான் ரகு. என்ன என்பது போல் அவனை பார்த்தேன். அன்று உங்களை பார்த்து பேசிவிட்டு போன பின் பிரீத்தி என்னிடம் ஒன்று சொன்னாள். உங்களிடம் நான் அதிகம் பழக வேண்டாம் என்று. திடுக்கிட்டு போய் நான் ரகுவை பார்த்தேன். நீங்கள் என்னை பார்க்கும் பார்வை சரியில்லையாம். அப்படின்னா? உங்கள் பார்வையில் காதலும் ஏமாற்றமும் தெரிந்தது என்றாள். What rubbish என்றான். பெண்கள் ஒரு பெண்ணால் தான் இன்னொரு பெண்ணையும் அவள் பார்வையையும் உணர இயலும். ஆண்களால் முடியாது. எனக்கு என் தோல்வியையும் மறந்து பெரிதாக சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. வாய்விட்டு சிரித்தேன். ரகுவும் சேர்ந்து கொண்டான். பின் நான் சொன்னது சரிதானே என்றான். நீங்கள் இருவர் சொன்னதும் சரி என்று மனதில் நினைத்து கொண்டு ரொம்பவும் சரி என்றேன் நான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதையின் தொடர்ச்சிதான் நான் ஐந்து நாட்களுக்கு முன் பதிவிட்ட கேட்காத கேள்வி சொல்லாத பதில் என்ற சிறுகதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.